அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏண்டி பேச்சுத்தாயி, கையில் ஏதாவது இருக்கா? தொடப்பம் இருக்குது, வேணுமா? ஆ, எப்போ பார்த்தாலும் இவ தொடப்பத்தை பற்றியே பேசுகிறாள் ஐயா. ஆமாம், சாப்பிட என்ன இருக்குது? சம்பாரிச்சிட்டு வந்தா எல்லாமே இருக்கும். பதிலுக்கு பதில் பிரேக் போடுறாள் ஐயா. கையில் சுத்தமாக காசு இல்லையே. சரி, கடை பக்கம் போவோம். தெரிஞ்ச யாராச்சும் வராமலா போயிடுவாங்க. ஆமாம், எங்கேயா கிளம்பிட்ட? ஏண்டி போகையிலேயே எங்கே போகிறேன்னு கேட்குறியே, உருப்படுமா என்ன? யோ, நீயே ஒரு தற்குறி. நீ போகிற காரியம் உருப்பிட்டா என்ன, உருப்பிடலைனா என்ன? ஏண்டி என்ன நீ ஏன் அடிக்கடி தற்குறி தற்குறின்னு சொல்கிற? நீ எதுக்காச்சும் யூஸ் ஆகுறியா? ஆ? குடிக்கிறத தவிர உனக்கு வேற என்னையா தெரியும்? ஆ? நாட்டு நடப்பு என்ன, காய்கறி விலை என்ன, இப்படி ஏதாச்சும் ஒன்று உனக்கு தெரியுமாயா? நீயும் ஒரு மனுஷன்னு வெட்டியாக வாழ்றியே. இங்கே பாருடி, இன்னைக்கு ரொம்ப ஓவராக தான் போகிற. ஆமாம், ஏண்டி எதுக்குமே வேலைக்கு ஆகலன்னு சொல்கிற? உனக்கு புருஷனாக இருக்கனே, அது போதாதா? ஆமாம், பொல்லாத புருஷன், குடிகார புருஷன். வெட்டியாக சுற்றுவ, இல்லை எவங்கிட்டையாவது கட்டிங்க்கு கெஞ்சிக்கிட்டு நிற்ப. இதுக்கு வீராப்பு வேற. இதுக்கு மேலே வீட்டில் இருந்தால் நம்ம மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். கிளம்பிடுவோம்.
1 hour later.
ஒரு கட்டிங்க்கு கூட கையில் காசு இல்லையா? தெரிஞ்ச மூஞ்சி ஏதாவது தென்படுதான்னு பார்ப்போம். ஆஹா, ஒரு முகத்தை கூட காணமையா. வழக்கமாக இந்த நேரத்துக்கு யாராச்சும் வருவாங்களே, என்னாச்சு இன்னைக்கு யாரையுமே காணோம். வெளியே போய் நின்று யாராச்சும் வராங்களான்னு பார்ப்போம்.
A few moments later.
ஆஹா, ஒரு தெரிஞ்சவனை கூட காணோம். சரி, இன்னைக்கு அவளை தான் போல இருக்கு. சங்கத்துக்காவது திரும்பி போவோம். ஆ, என்னது 500 ரூபா நோட்டு கீழே கிடக்குது. சுற்றி முற்றி பார்க்கலாம். ஆஹா, யாருமே இல்லையேயா. அமைக்கிட வேண்டியது தான். அப்பாடா, நோட்டை எடுத்துட்டு ஓரமாக வந்தாச்சு. ஒருவேளை செல்லாத நோட்டாக இருக்குமோ, இல்லை பாதி நோட்டாக இருக்குமோ? அப்பனே முருகா ஞான பண்டிதா, முழு நோட்டாக இருக்கணும். பிரித்து பார்ப்போம். ஆஹா, முழு நோட்டு. ச்சே, இந்த 500 ரூபாயை தொலைச்சவன் ஒரு 5000 ரூபாயை தொலைச்சிருக்க கூடாது. மாதம் முழுக்க வந்து வந்து குடிச்சிட்டு போயிருக்கலாமே. மொத கடைக்குள்ள போவோம்.
Later.
ஆஹா, நாம் வெளியில் போன கேப்பில் நமக்கு தெரிஞ்ச பேர் ரெண்டு பேர் உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே ஐயா.
என்னடா குவாட்டரை வாங்கி ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிக்கிறீங்க? ஆ, எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காதே. அண்ணன் எவ்வளோ அடிக்க போகிறேன் தெரியுமா? ஆஃப் வாங்கி அடிக்க போகிறேன். ஆஹா, கட்டிங் அடிக்கிறவங்கிட்டெல்லாம் நின்று பேசக்கூடாது. அப்பாடா, தனி சேரில் உக்காந்தாச்சு. எப்பா சப்ளையரு, இங்கே வா. வந்துட்டேன் சார். என்ன சாப்பிட்றீங்க? நீ ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா போ. சைடிஷ் என்னென்ன கொண்டு வரட்டும்? டேய், போய் முதல்ல ஆஃப் கொண்டு வா. அந்த கேப்பில் என்ன வாங்கலான்னு நான் முடிவு பண்ணுறேன். என்ன ஆர்டர் பண்ணுறது? கையில் தான் காசு இருக்குது. பக்காவா ஒரு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணுவோம்.
A few moments later.
அப்பாடா, சரக்கு வந்துருச்சு. இங்கே பாரியா, நல்ல பீஸா போட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு பெப்பர் சிக்கன் கொண்டு வா போ. சீக்கிரம் எடுத்துட்டு வா.
Later.
அப்பாடா, இன்னைக்கு பெப்பர் சிக்கனை வச்சு முழுசாக ஒரு ஆப் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். என்னது, எதுப்புறம் வந்து ஒரு ஆள் உக்காடுறான், நம்மளையே குறு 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 குருன்னு பார்க்குறான். ஒருவேளை கட்டிங்க்கு காசு எதுவும் கேட்பானோ? ஆளை பார்த்தா அப்படி தான் தெரியுது. நமக்கு ஏன் வம்பு, அமைதியாக இருந்துட வேண்டியது தான். அம்மா, ஆஹா, அரைஞ்சிட்டான் ஐயா. ஏயா, நீ யாரு, என்ன, உன் பேர் என்ன, ஊர் என்ன, எதுவுமே தெரியாது. வந்து உக்காந்த, குரு குருன்னு பார்த்த, ஓங்கி அரைஞ்சிட்டியே ஐயா. ஆ, உன்னை சரக்கை அடிச்சிட்டு வச்சுக்கிறேனா? ஆமாம்.